மணி 4:30 தான் ஆச்சு. சிச்சோ சிச்சோ, எதுக்கு இப்படி, எதுக்கு இப்படி? கிட்ட வந்து வயிறு தேய்ச்சி விட்டுறணும். பப்பக்கிள்ளி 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 பப்பக்கிள்ளி. ஈ, பல் விளக்குறியா? பல் விளக்குறியா? ம், யார் இங்கே வந்து படுக்க சொல்கிறது? ஆ, உள்ளே போய் படுக்க வேண்டியது தானே? ஆ, பெட்டில் போய் படுக்கலல்ல? இப்படி வந்து இங்கே படுத்துட்டு இப்படியே வெளியே பார்த்துட்டு இருக்கிறது. ரொம்ப குளிர் தானே பாப்பா? ம், குளிர். ம், போய் போய் எழுப்பிட்டு இருக்கான் பாரு இவன். தூங்கட்டா, தூங்க விட மாட்டேங்கிறான். ஏ பாப்பு, பாரு கூப்பிட்றாரு பாரு, வா. எழுப்பி விட்டு வந்தீங்கன்னுட்டா. அடே இங்கேம்மா, இங்கே பாரு, நீ குளிச்சுக்கிறியா? ஆ, குளிச்சுக்கிறியா இன்னைக்கு? வரேங்களா? அப்பா தூங்க கூட விடுறதில்ல. எந்திரிச்ச உடனே விளையாட்டா காலையில். இப்போதாண்டா எந்திரிச்சு வராரு அவர். தூக்கத்திலே இருக்கிறார் அப்பா. தூங்கினது போதும் எந்திரிச்சு வான்ற மாதிரியே கூப்பிட்டு ஓடிட்டான் இருக்கு. இங்கே பாப்பு, ஆ ஏப்பா தூங்கினது போதும்னு இப்படி கொண்டு வந்து எழுப்பி இப்படி உட்கார வச்சுட்டு போய் நீ படுத்துக்கிட்டே பாப்போ. இப்போ எதுக்கு போய் எழுப்பி விட்ட? ஆ, அவனுக்கு போர் அடிச்சிருச்சாட்டு இருக்குது. ஆ, தூங்கிட்டு இருந்தார், மடான்னு போய் எழுப்பிட்டு வந்து உட்காந்தாச்சு, போதும் தூங்கினது எந்திரின்னு இல்லையா?